ரீட்டா தன் கணவருடன் ஒரு பெரிய பண்ணையில் வசித்து வந்தாள். ஒருமுறை ரீட்டாவுக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருந்தது. மருத்துவமனையில் நல்லபடியாக அறுவை சிகிச்சை முடிந்து உடல் தேறிக் கொண்டிருந்தாள். மருத்துவர் அவளிடம், உங்களுக்கு பூரண குணமாகிவிட்டது, நீங்கள் வீட்டுக்கு போகலாம், ஆனால் நன்கு ஓய்வெடுக்க வேண்டும். அடுத்த ஒரு வாரத்திற்கு வேலை எதுவும் செய்யாதீர்கள். முக்கியமாக உடலை வருத்தும் சிரமமான வேலை எதுவும் செய்யாதீர்கள் என்று சொன்னார். அதற்கு ரீட்டா, ஐயோ டாக்டர், எனக்கு முக்கியமான வேலை இருக்கிறதே. நான் நாளை பசுக்களுக்கு சினை பிடிக்கச் செய்ய பொலிகாளையை கீழ்காட்டிலிருந்து மேல் காட்டுக்கு ஓட்டி போக வேண்டுமே. அதற்கு 2 கிலோமீட்டர் குன்றின் மீது ஏறி போக வேண்டுமே. அது மிக முக்கியமான வேலையாயிற்றே என்று கவலையுடன் கூறினாள். மருத்துவர், அந்த வேலையை உன் கணவரை செய்ய சொல்லலாமே என்றார். சொல்லலாம் தான் டாக்டர், ஆனா அவரை விட பொலிகாளை நல்லா பண்ணும்.